இன்னைக்கு ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னா மார்க்கெட்டிங் அப்படின்றது ரொம்ப முக்கியம். உதாரணமா ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு அப்படின்னா அந்த ஹாஸ்பிட்டல் வளரணும் அப்படின்றதுக்காக அவங்க பணம் செலவழிச்சு நிறைய விதமான மார்க்கெட்டிங் பண்ணுவாங்க. டிஜிட்டல் மார்க்கெட்டிங், அட்வர்டைஸ்மெண்ட் மூலமா மார்க்கெட்டிங், இப்படி நிறைய பண்ணுவாங்க. அதுக்கு அவங்க பணம் செலவு பண்ணணும். அப்படி பணம் கொடுத்தாதான் மற்றவங்க அதை அவங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. ஆனா ஒரு குறிப்பிட்ட மக்கள் எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி அந்த ஹாஸ்பிட்டலுக்காக மார்க்கெட்டிங் பண்ணுவாங்க. அது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஹாஸ்பிட்டல்னால பயனடைந்தவர்கள், அங்க நல்ல கேர் கிடைச்சிருக்கும், டாக்டர் நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்திருப்பாரு. அதனால அவங்க மற்றவங்களுக்கு போய் சொல்லுவாங்க, தேவையில் உள்ளவங்களுக்கு போய் சொல்லுவாங்க, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, அந்த டாக்டர் நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்தாரு, அங்க நல்ல கேர் இருந்துச்சு. எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம அவங்க பயனடைந்ததுனால மற்றவங்களுக்கு அதை சொல்லுவாங்க. அதே போலதான் ஒரு நபர் சுவிசேஷத்தினால் பயனடைந்திருப்பாரானால் அவர் எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி மற்றவர்களுக்கு அதை போய் அறிவிப்பார். உதாரணமா paul அப்படின்ற நபர் சுவிசேஷத்தினால் பயனடைந்தார். paul மட்டுமல்ல, எல்லாருமே என்ன விதமான பயனை அடைந்தார்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாவத்தினால் நரகத்துக்கு நித்திய அழிவுக்கு நியமிக்கப்பட்டிருந்த ஒரு நபருக்கு சுவிசேஷம் கிடைக்கும் போது, அதை அவர் விசுவாசிக்கும் போது அவர் ரட்சிக்கப்படுகிறார். அதாவது ஆக்கினை தீர்ப்பிலிருந்து மீட்கப்படுகிறார். அவருக்கு நித்திய ஜீவன் என்கிற மிகப்பெரிய நன்மை தேவனால கிடைக்குது. அப்பேற்பட்ட விலையேற பெற்ற நன்மையை பெற்ற அந்த மனிதன் அவனால கண்டிப்பா சும்மாவே இருக்க முடியாது. அதை விட மிகப்பெரிய நன்மை இந்த உலகத்துல வேற எதுவுமே கிடையாது. அவனால சும்மா இருக்கவே முடியாது. அவன் கண்டிப்பா போய் மற்றவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிப்பார். நான் பெற்ற அந்த நன்மை எல்லாருக்கும் சொல்லணும்னு நினைப்பார். அப்படிதான் பவுலும் சுவிசேஷத்திற்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தார். தன் வாழ்நாளெல்லாம் சுவிசேஷம் அறிவித்தார். சுவிசேஷம் தன் தலைமேல் விழுந்த கடமைன்னு சொன்னார். ஞானிகளுக்கும் மூடருக்கும் நான் கடனாளியா இருக்கிறேன்னார். சுவிசேஷத்தினால எவ்வளவோ அவருக்கு துன்பங்கள் வந்துச்சு, எவ்வளவோ நாசமோசம் வந்துச்சு, எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டார். சுவிசேஷத்தின் நிமித்தம் அவருக்கு மரணமே வந்துச்சு, ஒப்பு கொடுத்தார். ஏன்னா சுவிசேஷத்துடைய அந்த நன்மையை அவர் பெற்றதினால், அதனுடைய விலை மதிப்பை அறிந்ததினால் நன்றி உள்ளவராய் தேவனுக்காக அதை அவர் செய்தார். தேவனுக்கு முன்பாக நன்றி உள்ளவராய் இருந்தார். அன்பானவர்களே, இன்னைக்கு நாம அந்த சுவிசேஷத்தின் பயனை அடைந்திருக்கிறோம், நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். ஆனா இன்னைக்கு நாம் அந்த சுவிசேஷத்தை அறிவிக்கிறதுக்கு வெட்கப்படுறோம். உண்மையிலேயே நம்ம அதனுடைய பயனை அடைந்திருப்போமானால் நம்ம வெட்கப்பட மாட்டோம். paul சொல்றாரு, சுவிசேஷத்தை அறிவிக்கிறதுக்கு நான் வெட்கப்பட மாட்டேன்றார். அதோட நன்மையை பெற்ற நம்மால சும்மா இருக்க முடியாது. ஆனாலும் நம்ம சும்மா இருக்கிறோம் அப்படின்னா நம்முடைய நிலையை யோசித்து பார்த்து நம்ம மனம் திரும்பணும். பவுல போல சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு வெட்கப்படாம அந்த விலையேற பெற்ற காரியத்தை உணர்ந்து இன்று முதல் அதை அறிவிக்கிறதுக்கு நம்ம ஒப்புக் கொடுப்போம். God bless you.